நீ அவன் பாராட்டுவான், இவன் வாழ்த்துவான். நான் இன்னைக்கு சொல்றேன் உனக்கு ஒரு சத்தியம் அண்ணன் சொல்லித்தரேன். உன் வேலை அதிகமா நீ செய்வது விமர்சிக்கப்படுதென்றா நீ சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை. இதை எப்படி நமக்கு முன்னாடி ஒரு ஏக்கத்துல பிடல் காஸ்ட்ரோ என்ன சொல்றான்? நீ போகிற பாதையில் உனக்கு எந்த இடையூறும் இல்லையா? அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, வேற ஒருத்தன் போன பாதை திரும்பி வாண்டான். இப்ப நம்ம போற பாதையில இவ்வளவு இடையூறு இருக்குன்னா காரணம் என்ன? மிகச் சரியான பாதையில் போற. புரியுதா? சீமான் ஒரு பாலியல் குற்றவாளின்னு கூட்டம் போட்டான்னு இவெல்லாம் போய் அவன் தரான். அதுதான் அவங்க தலைவர் கற்பிச்சதுதான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ட்டு. அவங்க ஆளுங்க நம்ம மேல எதுக்கு கல்யாணம் பண்ற, எதுக்கு புள்ள ஊட்டி போயிடுற, அது ஏன் கள்ள காதல் நல்ல காதல்ங்கிற, எல்லாம் ஒரே காதல் தான், திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லு. அவன் தான் அங்க பாலியல் குற்றத்தை பத்தி பேசுவான். ஏன்? அவன் அறிவு அவ்வளவுதான், அவனுக்கு எல்லாம் தெரியும். நம்ம அதிகாரத்துக்கு கொண்டு உட்கார்ந்து எவனாவது ஒருத்தன் பிள்ளைய வன்புணர்வு செஞ்சுட்டான், கொலை பண்ணிட்டான், 6 வயசு பிள்ளைய 5 வயசு பிள்ளைய தனியா போன பொண்ணை தோட்டுட்டான், காட்டின்னு சொல்லுவான். என்ன செய்வாய் சீமான்? கொன்னுட்டான் என் பிள்ளைய வன்புணர்வு செஞ்சு. அப்படியே போவேன், மரியாதை செய்வேன், எல்லாத்தையும் சொல்வேன். அடக்கம் பண்ணாத 1 மணி நேரம் இரு. யாரா அவன்? அவனை தூக்குறான், போடுறான், போட்டு இவனை அடக்கம் பண்ண பிறகு பிள்ளைய அடக்கம் பண்றான். கதை முடிஞ்சு. ஒரே தோட்டம் தோட்டம் எல்லாம் சரியாயிரும். அநீதிக்கு நடக்கும் ஒரு டாட்டா, அக்கிரமத்துக்கு நடக்கும் டாட்டா. எப்படி பேசுறாரு பாருங்க. இதான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். இதான் இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை வெளியில அனுப்பும்போது பார்த்து போப்பா, பார்த்து போ, கவனமா போ, சீக்கிரம் வந்துருப்பாங்க. நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கிறேன். ஆம்பளை பசங்களை பார்த்து போப்பா, பொம்பளை பிள்ளைகளை கெளி பண்ணிடாதப்பா, ஏன்ப்பா கொன்றுவாப்பா, கொண்டு போப்பா, பார்த்து போப்பா. அப்ப தெரியும் பாரு. இங்கெல்லாம் வரும்போது 5ஆம் வகுப்புலேருந்து தற்காப்பு வீரக்கலை கட்டாய பாடம், வாள் வீச்சு, சிலம்பம், துப்பாக்கி சுடுதல் எல்லாம் கற்றுக் கொடுத்துருவோம். கலரி, குங்ஃபு, ஜூடோ, ஈடோ எல்லாம் தொட்டாயின்னு வச்சுக்க, பொண்ணு பீச்சு பீச்சு போட்டு விட்டு பூரா பயிற்சி கொடுத்து விட்டுருவேன். பெரிய கனவு மண்டையில் இருக்கு. அவர் சொல்றாங்க தூங்க மாட்டான்னு. டேய், இதை அரிச்சுக்கிட்டே இருந்தா எனக்கு தூக்கம் வருமாடா? எனக்கு கேட்க எப்பப்ப படிப்பேன்? பசிக்கும் போதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி அரிக்கும் போதெல்லாம் மூளை அரிக்கும் போதெல்லாம் படிப்பேன். அதுக்கு தீனி போடணும், மூளைக்கு பசிக்கும்ல. அப்ப என்ன பண்ணணும்? புத்தகத்தை எடுத்து தள்ள வேண்டியது, எதையாவது போட்டு படிக்க வேண்டியதா, படிச்சுட்டே இருந்ததுதான்.
அதுதான் அங்கே. ஆனா நீங்க என்ன சொல்ற, தூங்குன்னு. நீங்க என்னை தூங்க விடுறீங்களான்னு மட்டும் பாருங்க. அண்ணன் சொல்றதை கேட்டு வேலை செஞ்சீங்கன்னா நான் நிம்மதியா தூங்கலாம். அப்படி இல்லையே. எங்கால எப்படி படிப்பிப்பார் தெரியுங்களா? உறங்காதீர்கள், எழுங்கள், எழுந்து ஓடுங்கள். நாம் அடிமை, விடுதலை பெறுவர ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் உறங்கலாம், யாரும் நம்மளை எழுப்ப மாட்டார்கள். எப்போது? மரணத்துக்கு பிறகு மாப்பிள்ள. அப்ப என்ன சொல்றாரு? சாகிற வர ஓடிட்டுறான்றாப்ல. அதுதான் இப்ப நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கூப்பிட்டா என்னடா தம்பி அப்படின்னா, அண்ணே கொஞ்சம் வேலையா இருக்கு, அண்ணே கொஞ்சம் வேலையா இருக்கு. என்கிட்ட சொல்றது காரணம் என்ன? உனக்கு ஒரு வேலை இல்லாத வெட்டி பயிர் தான் எங்களுக்கெல்லாம் வேலை இருக்குன்னு சொல்ல வரான். யாராவது சொன்னதுன்னு தெரியும். அது கொஞ்சம் வேலையாயிடுச்சு, கொஞ்சம் வேலையாயிடுச்சு அப்படிமா. சரி, நம்ம தான் வேலை இல்லாமல் திறப்பொழுது. அதனால நம் கனவு என்ன? என் தம்பி கார்த்தி கூட, திருமணம் கார்த்தி கூட சொன்னாங்க, நமக்கு ஒரு கனவு, பயணிக்க பாதை, எரிக்க தடையற்ற மின்சாரம், தூய குடிநீர், நஞ்சில்லாத உணவு. நம்ம காற்றை சுவாசிக்க வேண்டிய அன்பு பிள்ளைகளை கந்தக தூசியை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். சுவாசிக்க நல்ல காற்று, எல்லாவற்றையும் நம்ம பிள்ளைகள் கொடுக்கணும். படிப்பு, அதுக்கேற்ற வேலை. அப்ப என்ன பண்ணோம்? வேற ஒரு நாட்டை உருவாக்கணும். அதனாலதான் நாம என்ன சொல்றோம், நாங்கள் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கு வந்த அரசியல்வாதிகள் அல்ல, அடிப்படை மாற்றம் அமைப்பு மாற்றத்திற்கு வந்த லட்சியவாதிகள், புரட்சியவாதிகள். இந்த கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல, இந்த கட்டடத்தை இடித்துவிட்டு மறு கட்டடம் கட்ட வந்த புரட்சிவாதிகள். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், அமைப்பே மாற்றம்.
டவுட் நான் வரேன்.
அதுக்கு இது நேரம் இல்லை, நிறைய விளக்கி பேசுறது நான் பேசுவேன், தேர்தல் களத்தில் பேசுவேன். அரசியல் மாற்றம் என்ன அரசியல்? இந்த கட்சிகள் செய்வது தேர்தல் அரசியல், கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தலை மட்டுமே கவனித்து வேலை செய்வார்கள். நாம் செய்வது மக்கள் அரசியல். தேர்தல் அரசியல் செய்வங்க என்ன செய்வான்? தெருவிலை கூட்டி வைத்து அவர்கள் ஆட்சியிலே செய்வோம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? நாங்கள் பொங்கலுக்கு 5000 கொடுத்தோம், அவர்கள் கொடுத்தார்களா? இது தேர்தல் அரசியல். நாம் மரம், மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம். மழை பூமித்தாயின் முளை, அவை இல்லை என்றால் ஏது மண்ணிற்கு மழை?
இல்லை, வேற ஒரு
அதை பாதுகாக்க உழை நம் அரசியல்.
கால் பண்ணிட்டு
கடல் நம் தாய், நம் தாய், அவள் இல்லாத ஏது மழை?
இல்லை, போடுங்க. ஏதோ ஒரு நினைச்சிட்டு சார், அது இப்பயே போடுங்க, அப்போ தானே போகும்.
அதை பாதுகாக்க வேண்டும்.
எப்போ போட்டாலும் போட்டேன்.
ஆறு பூமி தாயின் ரத்த நாளங்கள். மண் மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். இது என்ன அரசியல்? மக்களுக்கான அரசியல். அவர்கள் செய்வது வணங்குகிற சாமி, நாம் செய்வது வாழுகிற பூமி. இருகையை விரித்து நிற்கிறனே, இதைவிட பன்மடங்கு தூரம்.
சார், நான் ஒரு கனவு என்கிட்ட பேசல, இன்னொருத்தன்ட்ட பேசி இங்கே ஒருத்தர் டைம் ஒருத்தர்
திருப்பரங்குன்றத்தில் ஏற்படுகிற பிரச்சனையை, நிகழ்கிற பிரச்சனையை திட்டமிட்டு இவர்கள் உருவாக்கி நகர்த்துகிறார்கள். வாக்கை
14ஆம் தேதி தான் போவேன். அப்புறம் தான்
எவ்வளவு பெரிய கேவலம் அது.
பழசாயிடுவாங்க.
புரட்சி பாவலர் கேட்கிறார், மதத்திற்காக மனிதனா, மனிதனுக்காக மதமா?
பல டேக்கு
சட்டைக்காக உடலா, உடலுக்காக சட்டையா? காலுக்கு செருப்பா, செருப்புக்கு காலா? எல்லாமே மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் இவன் எதற்கு சார்கிறான்? எதை பிரச்சனையாக்குறான்? அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே, அருமை பிள்ளைகளே, இந்த பூமியில் இருப்பது எல்லாம் இயற்கை. மனிதனால் எது மனிதனால் உருவாக்கப்படவில்லையோ அவை எல்லாமே இயற்கை. மனிதனால் உருவாக்கப்பட்டதற்கும் மூலம் அடிப்படை இயற்கை. இப்ப இந்த கட்டடம் மனிதன் உருவாக்கியது, ஆனால் அதற்கு மூலப்பொருள் யார்? இயற்கை. அவதந்த மண், அவதந்த கண்ணி, அவதந்த சிமெண்ட், அவசந்த சாந்து, எல்லி அவதந்த கற்கள். அப்ப மனிதனால் படைக்கப்பட்டதற்கும் காரணம் அவளே. இந்த ஒளிவாங்கி மனிதனால் படைக்கப்பட்டது, மூலப்பொருள் என் தாய் தந்தது. இந்த உடை மனிதன் தயாரித்தது, மூலப்பொருள் அவ தந்தது. எல்லாமே தந்தவள் இந்த தாய். சாமியை காப்பாற்ற நிற்பான், இவன் மதத்தை காப்பாற்ற நிற்பான், நம்ம மனிதத்தை காப்பாற்ற நிற்பான். அவன் பூமியை காப்பாற்ற வரமாட்டான். திருப்பரங்குன்றத்திலே இருக்கிற கோயில் அந்த சமாதியை வழிபட வேண்டும் என்று மோதிக்கொண்டிருப்பான். பக்கத்திலே அரை கிலோமீட்டர் மலையை வேரோடு வேரோட வெட்டி குவாரி போய் கொண்டிருப்பான். அதுக்கு வரமாட்டான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிறான். அந்த குன்றில் இல்லையா என்றால் பதில் சொல்ல மாட்டான். ஹீரா என்கிற மலையில்தான் நபிகள் நாயகம் அவர்கள்
எல்லாம் தலை மூடிட்டு போகிறாங்க.
திருவருள் பெற்றார்கள்.
தான் கண்டுபிடிக்கிறது.
ஏக இறைவனின் அருள் பெற்றார்கள்.
சீமான்
அந்த மலை இந்த மலை இல்லையா சொல்ல மாட்டான். பலாயிரம் பிரசங்கங்களை, மலை பிரசங்கங்களை இறைமகன் இயேசு மலை உச்சியில் நின்று பிரசங்கம், மலை மேல் நின்று பேசினார். அந்த மலை இந்த மலை இல்லையா வரமாட்டான்.
எடுத்துருக்கேன், நல்லா இங்கிருந்து இருக்கும்.
இவருக்கு எப்படின்னா நீ நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கிறிஸ்தவர் இஸ்லாம் திமுக தான் பாதுகாப்பு இங்க குடிக்கிறான்.
இருக்காரு இருக்காரு.
இந்த இந்து எல்லாம் பிஜேபி தான் எங்களுக்கு பாதுகாப்பு இங்கே குடிக்கிறான். இப்ப நம்ம பாருங்க, ஏ பாவிகளா, இந்த சாராய கடையில கூடுற மாதிரி திரையரங்குல கூடுற மாதிரி இவன் ரெண்டு இந்த பக்கமே கூட்டிட்டு இருப்பான். இவனை சரி பண்றதுக்கு பெரிய போர். ஏனென்றால் மதம் பெரிது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் என் அன்பு தம்பி தங்கைகளே, தான் வாழ்கிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே, ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறலை எவராலும் தடுக்க முடியாது.
சார்.